அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ராஹிம்_நபி கேட்ட உன்னத DUA. வஇதிப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபதம்மஹுன்ன கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா கால வமின் துர்ரியதி கால லா யனாலு அஹ்தில் ஸாலிமீன்.
Recall when Ibrahim was tried by his Lord with commands and he fulfilled them. Allah said, "Indeed, I will make you a leader for the people." Ibrahim said, "And of my descendants." Allah said, "My covenant does not include the wrongdoers."
என்னும் இதை எண்ணிப் பாருங்கள். இப்ராஹீமை அவருடைய இறைவன் சில கட்டளையிட்டு சோதித்தான். அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். நிச்சயமாக நான் உம்மை மக்களுக்கு இமாமாக ஆக்குவேன் என்று கூறினார். அதற்கு இப்ராஹிம், என் சந்ததியினரிலும் இமாம்களை ஆக்குவாயாக என்று கேட்டார். என் வாக்குறுதி உம் சந்ததியினரிலும் அநியாயக்காரர்களுக்கும் சேராது என்று கூறினார். அல் குர்ஆன் 2:124. அஸ்ஸலாமு அலைக்கும்.